நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே தோல்விகள் நிரந்தரமானது கிடையாது. தோல்விகள் நம்மளை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். எப்பவுமே வெற்றிகள் மட்டுமே, சந்தோஷங்கள் மட்டுமே, எப்பவும் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கக்கூடிய வாழ்க்கை எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் சந்தோஷ மனிதனும் கிடையாது. ஒரு நாள் வெற்றியும் ஒரு நாள் தோல்வியும், ஒரு நாள் சந்தோஷமும் ஒரு நாள் சோகமும் தான் வாழ்க்கையில் வரும். எப்பவுமே சொல்லுவாங்க, வெயிலோட அருமை நிழல்ல தான் தெரியும். இதை மாற்றி சொல்கிறேன் பாருங்க. ஏன்னா நிழலோட அருமை வெயிலில் தான் தெரியும். அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நிறைய இருக்கும். ஒரு சில நேரங்களில் என்னடா வாழ்க்கை இது, எப்போவுமே தோல்விகளாக வருதே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தொடர்ந்த தோல்விகள், என்னால் முடியலை, இதை ஏற்றுக்கவே முடியாது, என்னுடைய வாழ்க்கையே தோல்விகள் நிறைந்திருக்கிறது, நான் தோல்வியவே நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் இந்த வாழ்க்கைக்கே ஒரு ஃபெயிலியர் அப்படின்ற தாட்ஸ்லாம் வரும்பொழுது எப்படி அதுலேருந்து வெளிவருவது? நீங்கள் அப்படி கிடையாதுங்க. வாழ்க்கையில் சாதிக்க பிறந்தவங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா ஃபெயிலியர்ஸையும் தாண்டி சந்தோஷமாக வாழக்கூடிய எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்குது. என்ன பண்ணணும் when you feel like a failure? அதை பற்றின டிப்ஸ் எபிசோடு தான் நம்ம எபிசோடு. நீங்கள் கேட்க போகிறீங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் சிரிக்கின்ற போதிலும் அழுகின்ற போதிலும் வழி துணை போலவே என் குரலுடன் தோன்றுவேன். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க RJ Mano Tamil self help improvement motivational podcast. இது உங்களோட நம்பிக்கை. உங்களால் நான், உங்களால் மட்டுமே நான். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நண்பா நண்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு அழகான நேரத்தில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக சந்தோஷமாக செம்மையாக போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இல்லை ஒரு சில நேரங்களில் தடைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. ஏதோ ஒரு நேரத்தில் நான் என்னை மறக்கிறேன், என்னை இழக்கிறேன், நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக மாறும் நண்பா நண்பி. எப்பவுமே ஒரு தவறான முடிவுகளை மட்டும் எடுத்து விடாதீங்க. இப்போ ரீசண்டாக இந்த நீட் தேர்வோட தோல்வியினால் ஒரு 2 உயிர்கள் இறந்தது ரொம்பவே மனசுக்கு எனக்கு கஷ்டமாக இருந்தது. இந்த எபிசோட பண்ணிடணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா என்னுடைய வேதனை உங்ககிட்ட சொல்லணும், ஷேர் பண்ணணும். நீங்கள் ஒரு எக்ஸாம்னாலேயோ ஒரு சின்ன விஷயத்தினாலேயோ உங்களுடைய தகுதியை இந்த வாழ்க்கை நிர்ணயித்து விட முடியாது. உங்களுக்கான வாய்ப்புகள் எப்பவுமே வந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு இது நடக்கலை அப்படின்னா நாளைக்கு ஒரு பெருசாக நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் நீங்கள் பண்ண வேண்டியது வெயிட் பண்ணணும். உங்கள் திறமையை நீங்கள் நம்பணும். உங்களை நீங்கள் எப்பொழுதும் உயர்வாக எண்ணணும். தோல்விகள் எப்பொழுதுமே உங்களை துவல்ல சுவல்ல செய்யக்கூடாதுங்க.
உங்களோட சப்போர்ட் தாங்க ரொம்ப முக்கியம். நான் தோல்வி அடையாத நாட்களே கிடையாது. இன்றும் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் என்னால் என்னை விட்டு கொடுக்கவே முடியாது. நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையில் நான் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன். இந்த ஒவ்வொரு எண்ணங்களும் உங்களுக்கும் எனக்கும் வர வேண்டும். உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்மில் லிசன் பண்ணாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுங்க. நண்பா நண்பி, உங்களுடைய சப்போர்ட்னால தான் இவ்வளோ தூரம் என்னால் ரன் பண்ண முடிஞ்சது. ஏன்னா என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சந்தோஷம் மட்டும்தாங்க. இதை நான் பணத்துக்காகவோ இதுக்காகவோ ரன் பண்ணலை. பட் ஆனால் என்னோட நண்பர் நண்பிகளுக்காக என்னால் இது பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் எந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம் லிசன் பண்ணாலும் மறக்காம சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுங்கள். திருப்பி திருப்பி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் Spotifyலையும் Apple podcast listen பண்ணுறீங்கன்னா உங்களுடைய 5 ரேட்டிங்ஸை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அது நம்மளை நிறைய மனிதர்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வைக்கும். ரீசெண்டாக ஒரு தோழி மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. நிறைய நண்பர்கள் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி மறந்துடாதீங்க, நம்ம 200வது எபிசோட் கான்டெஸ்ட் உங்களுக்கு சூப்பரான ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் உங்களுடைய ஃபீட்பேக்கை, உங்களுக்கு ஏன் இந்த பாட்காஸ்ட் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் rjmano_ இந்த instagram பேஜில் எழுதி அனுப்புங்க. உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆல்ரைட், நம்ம பாட்காஸ்ட்குள்ளே உள்ளே போயிடலாம். நிறைய நேரங்களில் நம்ம வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சில நேரங்கள் வெற்றிகளாக இருக்கும், ஒரு சில நேரங்கள் தோல்விகளாக இருக்கலாம். நம்ம நினச்சது நடக்கலைன்னு கொஞ்சம் வருத்தம் இருக்கும். நம்ம நினச்சிருப்போம் அது ஏன் நடக்கலை அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கும். எனக்கு மட்டும் ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியில் ஆரம்பிக்கக்கூடிய சோகம் தொடர்ந்து உங்களை விரத்த ஆரம்பிக்கும். ஆனால் அந்த சோகத்திலையும் துவளாமல் வெளிவருவது எப்படி? எப்போவுமே நம்ம உயிரும் சரி, நம்ம வாழ்க்கையும் சரி, நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். அதை எப்படி வாழ்கிறது, எப்படி சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஈஸியாக வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. அது ஒரு முடிவே கிடையாது. ரீசெண்டாக ஒரு நண்பா நீட் தேர்வுக்காக அவருடைய தோல்விகளுக்காக அவர் ஒரு தவறான முடிவு எடுத்துட்டார். அதை தொடர்ந்து அவர்கள் அப்பாவும் இந்த நியூஸை கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ரொம்ப வருத்தமாகவும் இருந்தது. எந்த ஒரு தேர்வு உங்கள் வாழ்க்கையை முடிக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ளது என்றால் நீங்கள் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஆள், அதை எப்படி நீங்கள் விட்டுறலாம்? விட்டுட்டு நீங்கள் போயிட்டீங்களே, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ இந்த டாபிக் நம்ம பண்ணிடணும். நிறைய நம்ம நண்பா நண்பிகள் தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நிறைய படிச்சுட்டு இருக்கீங்க, வேலையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வாழ்க்கையில் பல வேறு ஸ்டேஜஸில் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். ஏன்னு எனக்குமே அப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த சேலஞ்சிங்கான டைமிங்கில் எப்படி நம்ம வெளிவருவது, அதுதான் நம்ம யோசிக்கணும். நிறைய இடத்துல இருக்கும் வேலையில் நம்மளுக்கு ப்ரொமோஷனே கிடைக்காது, ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ரொம்ப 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 நாள் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் உங்கள் பாஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டார். அப்படிலாம் இருக்கும் போதும் நீங்கள் ரொம்ப தைரியமாக ஸ்ட்ராங்காக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு என்னடா வாழ்க்கை இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரத்தில் உட்காந்து கஷ்டப்படக்கூடாதுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? எப்போ என் வாழ்க்கையே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எல்லாமே கஷ்டமாக இருக்குது, ஒரே வெக்கமாக இருக்குது, கோவமாக இருக்குது, ரொம்ப குற்ற உணர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி உங்களையே செல்ஃப் பிளேம் பண்ணாதீங்க. அந்த செல்ஃப் பிளேம் பண்ணும்போது தான் நம்ம அறியாமல் நம்மளை இழக்கிறோம். அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. எதுக்கும் காரணங்கள் இருக்கும். நீங்கள் ஒரு 10% தான் காரணமாக இருப்பீங்க. 90% உங்களோட என்வாயர்மெண்ட் எல்லாமே இருக்கும். அதை மாற்ற ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இதுக்கு நிறைய ரூட் காசஸ் இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வைப்போம். அதற்கான சில டைம் ஒர்க் போடாமல் இருப்போம். ஒர்க் போடாமல் இருந்தால் ஓகே, ஒர்க் போட்டு தோல்வி அடையும் பொழுது நம்மளால் ஏற்றுக்க முடியாது. டிப்ரெஷன் இருக்கும், பர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னு நினைப்போம், இருக்க முடியாது. நிறைய இடத்துல நம்மளை வந்து கீழே தள்ள ட்ரை பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் பயப்படுவோம். பயம், இந்த மாதிரி நிறைய உணர்வுகள் இருக்குது. எப்படி இதிலேருந்து வெளிவருவது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட் அடுத்தோன்னு சேலஞ்ச் your தாட்னு சொல்லுவாங்க. People can cope with feelings like a failure by first recognizing the thoughts are not facts. எப்போவுமே இதை சொன்னது என்னென்னா, டாக்டர் சீரா லெவாலி, ஒரு சைக்காட்டிஸ்ட். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய பாதி தோல்விகள் நம்மளுடைய எண்ணங்கள் மட்டும்தானாமா. ஆக்சுவலாக தோல்வியை அடைஞ்சிருக்க மாட்டோம். ஐயோ இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, நம்மளால் மார்க் எடுக்க முடியாது, அது பண்ண முடியாது, நம்மளால் வேலையை பார்க்க முடியாது, நம்ம குடும்பத்தில் இருக்க முடியாது, நம்ம குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்க முடியாது, நம்மளால் எதையுமே உருப்படியாக பண்ண முடியாது அப்படின்னு எண்ணங்கள் தான் நிறைய நேரங்களில் நம்ம தோக்கடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அந்த எண்ணங்களை, நெகட்டிவ் பிலீஃப்ஸை நம்ம கொண்டு வரக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணணும். அந்த நெகட்டிவ் நம்பிக்கைகள், நெகட்டிவான எண்ணங்கள், அதுதான் நம்மளை வந்து ஃபெயிலியர் ஆக்கும். நம்ம சேலஞ்ச் பண்ணணும். என்னால் கண்டிப்பாக தோக்க மாட்டேன், நான் தூக்கம் வருது, நான் படிக்க முடியல, என்னால் வேலை பார்க்க முடியல, இந்த ஒர்க்கெல்லாம் என்னால் பண்ணவே முடியாது, என்னுடைய குடும்பத்தை வழிநடத்த முடியாது, என்னால் நான் இப்போ நினச்சதை அடைய முடியாது அப்படின்னு தோன்றக்கூடிய எண்ணங்களோட சேலஞ்ச் பண்ணுங்கள். என்னால் முடியும், நான் பண்ணுவேன், என்னால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு நினச்சி பாருங்களேன். அந்த எண்ணங்களை சேலஞ்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தைரியமும் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு நிறைய பாசிட்டிவிட்டியும் கிடைக்கும். வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரண்டாவது பாயிண்ட் பார்த்தோன்னா, மினிமைஸ் கம்பேரிசன் டு அதர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே லைஃப்பை திங்க் பண்ணி பாருங்கள். உங்களுடைய லைஃப் உங்கள் கையிலங்க. உங்கள் லைஃப்பை யாருமே இன்டரப்ட் பண்ண முடியாதுங்க. அவங்களுடைய சம்பாத்தியத்தில் நீங்கள் வாழ போகிறது கிடையாது. உங்கள் வாழ்க்கை நீங்கள் மட்டும்தான். எப்பவுமே இது சோசியல் மீடியா சொல்லுவாங்களா, அது ஒரு மிகப்பெரிய விஷம். ஒருத்தன் அவன் ஃபோட்டோவில் அந்த ஸ்டில்லை கொடுத்து சிரிச்சுக்கிட்டு ஒரு வீடியோவை பார்த்து ஒரு 3 நிமிஷம் வீடியோவில் அவன் சந்தோஷமாக இருக்கான்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு கொடுமையான ஒரு விஷயம்.
அது எல்லாமே ஒரு ஃபேக் லைஃபுங்க. அவங்கவுங்க வாழ்க்கையில் அவ்வளோ பிரச்சனை இருக்கும். ஆனால் நிறையா டைம் நம்ம கம்பேரிசன்லேயே வாழ்க்கை பாதி வாழ்க்கை போய்விடுகிறது. ஆனால் அந்த வாழ்க்கையை பூந்தோட்டமாக இருக்கிறதுக்கு நம்ம எதை கம்பேர் பண்ணுறோமா? நல்ல விஷயங்களை பார்த்து கம்பேர் பண்ணுறோம், அது கிடையாது. அவன் கார் வாங்கிட்டான், வீடு வாங்கிட்டான், ஃபாரின் போயிட்டான், அவனுக்கு எல்லாமே நடந்துருச்சு, அவன் நினச்சதை அடைஞ்சிட்டான், அவன் லக்கி அப்படின்னு நினைக்கிறோமே தவிர நம்ம லக்கின்றது எத்தனை நாள் நினச்சிருக்கீங்க? எத்தனை நாள் நீங்கள் போராடி இருக்கீங்க உங்களுக்கு நினச்சதை பிடிச்ச அடையிறதுக்கு? எப்போவுமே ஆன்லைனில் இருக்க எதுவுமே ட்ரூ கிடையாதுங்க. எல்லா போஸ்ட்டுமே எதுவுமே ட்ரூ வேல்யூ கிடையாது. எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருங்க, யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. ஸோ ரெபாகா பிலிப்ஸ் ஒரு ப்ரொஃபஷனல் கவுன்சிலர், அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, remember that another person accomplish does not take anything away from you. அடுத்தவன் சம்பாதிக்கிறான், அடுத்தவன் வந்து பெருசாக சாதிச்சிட்டு இருக்கான், அடுத்தவன் பெருசாக வாழ்கிறான்னா அது உங்களுக்கு எந்த லெவலையும் ஒரு நயா பிரயோஜனம் கிடையாது. எதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு நீங்கள் கம்பேர் பண்ணணும்? உங்களோட படித்தவன் தான் சரி, அவன் வேறு பக்கம் போயிட்டு இருக்கான்னா உங்களுக்கு வேறு வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்குது, ஒரு சூப்பரான அழகான வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்குது, அழகான ஃபேமிலி காத்துக்கிட்டு இருக்குது, அழகான நாட்கள் காத்துக்கிட்டு இருக்குது. அதை ஏன் நீங்கள் விடணும்? விட்டுறாதீங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. எப்போவுமே கம்பேரிசன் பண்ணவே பண்ணாதீங்க உங்களை. தேர்ட் பாயிண்ட் பார்த்தோன்னா, நோட்டீஸ் the positivity. So எத்தனை நேரங்களில் எத்தனை பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ஒரு பாசிட்டிவிட்டியை பார்த்துருக்கீங்க, அதில் இருக்க லேர்னிங்கை பார்த்துருக்கீங்க. அதில் நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்துகிற விஷயங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து பார்க்கும்போது கஷ்டமாக தாங்க இருக்கும். அதனால் எப்போவுமே ஒரு பாசிட்டிவிட்டியை பாருங்கள். ஏப்பா இதுவுமே இல்லை, கஷ்டப்பட்டுட்டு இருக்க சாப்பாடே வழியெல்லாம் பாசிட்டிவ் பார்ப்பியா? ஆமாங்க பார்ப்பேங்க. ஏன் பார்ப்பேன்? அடுத்து நான் வாழப்போட வாழ்க்கை ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நினச்சி சந்தோஷப்படுவேன். இந்த ஒரு கடுமையான உழைப்பை நான் கொடுக்கறது, ஒரு உந்தி தள்ளக்கூடிய இந்த வறுமையை நான் வந்து பாராட்டுவேன். இன்னும் ஒரு மாதம் 2 மாதம்லாம் சரியாயிருவேன், நல்ல வேலை கிடச்சிரும், நல்ல பெரிய ஆளாக வந்துடுவேன், நல்ல நினச்சதை அடைஞ்சிருவேன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி பாசிட்டிவாக பாருங்கள். அந்த பாசிட்டிவிட்டி தான் உங்களை அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். எப்போவுமே அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கொண்டு போங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தோன்னா, என்கேஜ் இன் செல்ஃப் கம்பேஷன் சொல்லுவாங்க. எல்லா பேரும் மிஸ்டேக் பண்ணுவாங்கங்க. எல்லா பேரும் அந்த மிஸ்டேக்லேருந்து லேர்ன் பண்ணுவாங்க. அந்த மிஸ்டேக்கை நினச்சி வருத்தப்பட மாட்டாங்க. அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். எப்பயுமே அந்த நெகட்டிவ் பர்செப்ஷனாக நம்மளுக்குள்ளே திணிக்காதீங்க. ஒரு சேலஞ்சினால நம்ம தோக்கடிக்கப்பட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், என்ன மிஸ்டேக் பண்ணோம், இந்த மிஸ்டேக்லேருந்து என்ன கற்றுக்கலாம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும்.
உங்களே செல்ஃப் ப்ளேம் பண்ணாதீங்க, உங்களே கஷ்டப்படுத்திடாதீங்க. உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்கள், உங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். So I'm struggling this feeling that I'm failure and that's okay. I'm human. Things have been very hard and I'm allowed not to be happy sometimes. I'm working on it அப்படி சொல்லணும். எப்போயுமே நாமளும் மனுஷன்தான். தோல்வி அடைவோம், வெற்றி அடைவோம், மாற்றி மாற்றி நடக்கும். நம்ம எப்பயுமே விட்டு கொடுத்துடக்கூடாது. நம்மளை நம்மளே லவ் பண்ணணும். எப்போயுமே நமக்கு நம்ம ஃபீலிங்ஸை மதிக்கணுங்க. ரொம்ப கஷ்டப்படுத்திடாதீங்க உங்களையே. அடுத்த பாயிண்ட், லாஸ்ட் பாயிண்ட் பார்த்தோன்னா, realign your understanding of failure. உங்களுக்கு உங்களுடைய வியூ என்ன, ஃபெயிலியர்னா என்ன? என்னால் சரியாக மார்க் எடுக்க முடியல, என்னால் நினச்சதை நடக்க முடியல அப்படின்னா அதில் உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன, அது எப்படி ஃபெயிலியர் நீங்கள் எடுத்துக்கிறீங்க? ஸோ இது மட்டுமே வாழ்க்கை கிடையாதுங்க. வாழ்க்கை நிறைய ஸ்டேஜஸை கடக்கும். ஆனால் அந்த ஒரு ஸ்டேஜ்லேயே ஐயோ வாழ்க்கையே போச்சு அப்படின்னு நினைக்கிற எந்த ஒரு எண்ணமும் உண்மை கிடையாது. ஸோ உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. Failure is not a label. ஒரு இடம் நம்ம தோத்துட்டோம்னா அதுக்காண்டி தலையில் வந்து நம்ம எழுதி ஒட்டிட்டு போகிறது கிடையாது, இவன் வந்து ஃபெயிலியர்னு சொல்லிட்டு. எத்தனையோ பேர் எவ்வளோ தோல்விகளுக்கு பின்னாடி வெளிவந்து வெற்றிகளை பெற்றிருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரங்களை ஏன் நம்மளே கஷ்டப்படுத்திக்கணும்? ஸோ ஃபெயிலியர் எல்லாமே is a progress to the சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வெற்றிக்கான பயணம்தான் தோல்வி. அந்த தோல்வியை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், அதில் தாங்க வாழ்க்கை இருக்கிறது. உங்களால் வெற்றி பெற முடியும் அப்படின்றத நம்புங்க. தோல்விகள் வந்து கற்றுக்கங்க, தோல்விகள் வந்து திருப்பி முயற்சிகள் எடுங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் நம்மளுக்கு வரலை, தெரியலை, நம்மளால் முடியலை அப்படின்னா ஒரு 5 முறை போராடும் பொழுது அது கண்டிப்பாக நீங்கள் அதில் எக்ஸ்பர்ட்டாக மாறுவீங்க. இதை தான் நானும் கற்றுக்கிட்டேன். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றியும் கிடைக்கும். உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பிக்கை கொள்ளுங்கள், உங்கள் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், உங்களுடைய வெற்றிகளை பெறுங்கள். உங்களுடைய வெற்றிகள் உங்களுக்கு மிக அருகாமையில் இருக்கிறது. அதை மறந்துடாதீங்க நண்பா நண்பி. உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பாக அமையும், சந்தோஷமா இருக்கும். எந்த நேரத்திலையும் எப்பவுமே ஒரு தவறான முடிவுகளை மட்டும் எடுத்துடாதீங்க. அதுக்கு ஒர்த்தே கிடையாதுங்க. நம்ம எல்லாம் வாழ பிறந்தவர்கள், வெற்றி பெற பிறந்தவர்கள், வாழ்க்கையை ரசிக்க பிறந்தவர்கள். நீங்க எல்லாருமே வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனை படைக்க போறீங்க. அதனால இன்னைக்கு தோல்வியை என்றைக்குமே நினைக்காதீங்க. கண்டிப்பாக மாறுங்க, சுச்சுவேஷன் மாறும். தொடர்ந்து போராடுங்க, வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையுடன் போராடுங்கள். நம்மால் முடியும், உங்களால் முடியும்.
டேக் கேர் நண்பா நண்பி. நீங்கள் கேட்டுருக்கீங்க ஆர்ஜே மனோ, இது உங்களோட நம்பிக்கை. நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன் மனோ. உங்களோட சப்போர்ட்டை மறக்காமல் எந்த பிளாட்ஃபார்மில் லிசன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய 5 ரேட்டிங்ஸை Spotifyலையும் Apple Podcastலையும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருங்க. உங்களுடைய மெசேஜ் RJMano_ இந்த instagram பேஜில் எழுதி அனுப்புங்க. உங்களுடைய மெசேஜுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். 200வது எபிசோடில் யார் வின்னர் ஆக போகிறீங்க, யார் என் கூட பேச போகிறீங்க, யார் உங்களுடைய குரலும் இந்த பாட்காஸ்ட்டில் இடம் பெற போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூப்பரான ப்ரைஸும் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பண்ண வேண்டியதில் RJMano_ இந்த instagram பேஜில் உங்களுடைய ஃபீட்பேக்கை எழுதி அனுப்புங்க. ஏன் உங்களுக்கு இந்த பாட்காஸ்ட் பிடிக்கும் அப்படின்றத எழுதி அனுப்புங்க. கண்டிப்பாக நீங்களும் வின்னராக மாறுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பாக, சந்தோஷமாக, செம்மையாக, சூப்பராக அமைவதற்கு வாழ்த்துக்கள். டேக் கேர் நண்பா நண்பி. Bye bye. நீங்கள் சிரிக்கின்ற போதிலும் அழுகின்ற போதிலும் வழி துணை போலவே என் குரலுடன் தோன்றுவேன். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க RJ Mano Tamil self help improvement motivational podcast. இது உங்களோட நம்பிக்கை. உங்களால் நான், உங்களால் மட்டுமே நான்.